நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேசஸ் அப்பப்போ பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் இல்லையா? நம்ம நிறைய குழந்தைங்கள முன்னாடி நம்ம ஒரு கேசஸும் பார்த்துருப்போம். ஆக்சுவலி என்னென்னா ஒய்ஃப் மேலே சந்தேகப்பட்டு ஆக்சுவலி நிறைய நடக்குது. ஒய்ஃப் சில இடத்துல ரொம்ப நல்லவங்களாவே இருக்கலாம், ஓகே, ஹஸ்பண்ட் நல்லவங்களாவே இருக்கலாம். இந்த மாதிரி வந்து அவங்க சந்தேகத்தின் அடிப்படையிலே வந்து ரொம்ப அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதிகமாகி கொலை பண்ணுற விஷயங்கள் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஒய்ஃபோட நடத்தையில சந்தேகப்பட்டு ஸ்கூலில் கொண்டு போய் குழந்தைய விட போன ஒய்ஃப்ல ஸ்கூல் வாசல் குழந்தைங்களை கழுத்தறுத்து போட்டுட்டு ஒய்ஃபையும் கழுத்தறுத்து போட்டுட்டு அவர் கிணத்து பக்கத்தில் போய் அவரும் மயங்கி விழுந்த, கையெல்லாம் கீறிக்கிட்டு மயங்கி விழுந்த ஒரு சம்பவமாக இருக்கட்டும். பட் அது போலீஸ் விசாரணையில அதுக்கப்புறம் தெரிய வந்தது இவர் தான் கல்பிரிட் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாமே அந்த இடத்துல தெரிய வந்தது. கோபால சமுத்திரம் அப்படின்ற ஒரு இடத்தை சார்ந்தவர் தான் இந்த வினோத்குமார். அவர் வந்து முதல்ல சொந்தமாக லாரி வச்சு தொழில் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தொழில் நஷ்டம் மென் பண்றாங்கன்னா அதுல 2 or 3 ஒரு விமன் அந்த மாதிரி ஒரு விஷயங்களும் இருக்கு.
கண்டிப்பா
இன்னைக்கு கோர்ட்ல அந்த மாதிரி கேசஸும் ரெஜிஸ்டர் ஆகுது. இல்லை இன்னொன்று அவருக்கு இந்த 3 குழந்தைகளையும் பார்க்கும்போது தன்னுடைய மனைவி நித்யா அவர்கள் முகம்தான் ஞாபகத்துக்கு வந்ததாகவும் வந்து இங்க சொல்லப்பட்ட ஒரு விஷயமா தான் இருக்கு.
சொல்லப்படுது.
ஓகே, மனசாட்சிப்படி பார்த்தா தாய் காரணம். Okay, but when it comes to law and legal thing அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு அவங்களோட ஃபிசிக்கல் ப்ரெசன்ஸ் இருந்ததுன்னு ஒரு விஷயம். இந்த தாய் இப்படி போறாங்கன்னா ஓகே, சரி கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்களுக்காக இன்னைக்கு வாழ்றவங்க எத்தனையோ பேர். ஓகே, அப்படி இன்னைக்கு தான் விஷயம் ஃபினான்ஷியலாகவும் வேற ஏதாவது ஹஸ்பண்ட் இதுவாகும் போது.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ ரொம்ப கஷ்டமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். தஞ்சாவூர் பக்கத்தில் பட்டுக்கோட்டையில் மதுக்கூர் அப்படிங்கிற ஊரில் தந்தை ஒருவர் அவர் பெற்ற 3 குழந்தைகளை கழுத்தறுத்து கொண்டிருக்காரு. அதுக்கு காரணம் என்னன்னா வந்து மனைவி அவர் விட்டு போயிட்டார். மனைவி வேற யார் கூட போயிட்டனால அந்த குழந்தைகளோட மூஞ்சியை பார்க்கும்போது மனைவியோட ஞாபகம் வருது அப்படிங்கிறதுக்காக கழுத்தறுத்து கொண்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குது அப்படிங்கிறத தான் சொல்ல ரொம்ப படபடக்க வைக்கிது இந்த விஷயம். ஸோ என்ன நடந்திருக்கு, என்ன இந்த கேஸில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவாக சொல்லுங்கள்.
நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேசஸ் அப்பப்போ பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் இல்லையா? நம்ம நிறைய குழந்தைங்கள முன்னாடி நம்ம ஒரு கேசஸும் பார்த்துருப்போம். ஆக்சுவலி என்னென்னா ஒய்ஃப் மேலே சந்தேகப்பட்டு ஆக்சுவலி நிறைய நடக்குது. ஒய்ஃப் சில இடத்துல ரொம்ப நல்லவங்களாவே இருக்கலாம், ஓகே, ஹஸ்பண்ட் நல்லவங்களாவே இருக்கலாம்.
ம்
இந்த மாதிரி வந்து அவங்க சந்தேகத்தின் அடிப்படையிலே வந்து ரொம்ப அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதிகமாகி கொலை பண்ணுற விஷயங்கள் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஒய்ஃபோட நடத்தையில சந்தேகப்பட்டு ஸ்கூலில் கொண்டு போய் குழந்தைய விட போன ஒய்ஃப்ல ஸ்கூல் வாசல்லே வச்சு I think ஒரு 8 குத்து மேலே குத்திட்டு வந்துட்டு அவங்க அங்கேருந்து உயிர் பிரிஞ்சிருச்சான்னு போன கேசஸும் இருக்குது.
ஓகே.
இன்னொன்று வந்துட்டு அவர் வந்து யாரோ வந்து குழந்தைய கொன்னுட்டு போன மாதிரி இருக்கணும், யாராவது லைக் கொள்ளடிக்க வந்துட்டு அந்த சம்பவம் நடந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி பின்னாடி கிணத்துக்கிட்ட போய் குழந்தைங்களை கழுத்தறுத்து போட்டுட்டு ஒய்ஃபையும் கழுத்தறுத்து போட்டுட்டு அவர் கிணத்து பக்கத்தில் போய் அவரும் மயங்கி விழுந்த, கையெல்லாம் கீறிக்கிட்டு மயங்கி விழுந்த ஒரு சம்பவமாக இருக்கட்டும். பட் அது போலீஸ் விசாரணையில அதுக்கப்புறம் தெரிய வந்தது இவர் தான் கல்பிரிட் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாமே அந்த இடத்துல தெரிய வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு சம்பவம் எப்படி நடக்கும் அப்படின்னா, ஒன்று இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் உறுதி செய்யப்பட்டு நடக்கிற சம்பவங்களாக இருக்கலாம், இல்லை வெறும் சந்தேகத்தின் அடிப்படையில் நடக்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். பட் என்னவா இருந்தாலும் ஒரு உயிரை எடுப்பதற்கு யாருக்குமே எங்கே அதிகாரமே கிடையாது. ஓகே, அதனால தான் ஒரு குற்றம், இவர் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் கூட டெத் பெனால்ட்டி அப்படிங்கிற ஒரு விஷயமே ரொம்ப யோசிச்சு கொடுக்கப்படுது அந்த இடத்துல.
Okay, correct correct. ம்.
ஓகே, ஏன்னா like rarest of rare case, death penalty still a debatable concept இருக்கு இல்லையா? ஸோ அவங்களுக்கே அப்படின்னும் போது இங்கே இந்த கேஸ் அகைன் பொறுத்தும் நிறைய விஷயமான கேள்விகளே வந்துட்டு தான் இருக்கு இந்த இடத்துல. okay,
Okay ma'am, இப்போ அவரே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் நான் தான் பண்ணினேன் அப்படிங்கிறனாலையும் எல்லாத்தையுமே சரண்டர் ஆயிருக்காரு, எல்லா விஷயங்களும் சொல்லியிருக்காரு, இதனால தான் நான் பண்ணினேன் அப்படிங்கிறது.
சரண்டர் ஆயிருக்காரு.
இதை எப்படி மேம் கொண்டு போவாங்க? ஏன்னா வந்து சில விஷயங்களில் நிறையா விஷயங்கள் பார்க்குறோம், சில விஷயங்கள் எவிடன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. சில விஷயங்களில் வந்துட்டு இல்லை இவர் பண்ணலை அப்படிங்கிறது ஒரு பயம். இப்போ மக்களுக்கு எல்லாமே பயம் வந்துருச்சு, கடைசி இவரே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி பயம் வந்துருச்சு. ஸோ இவரே போய் சொல்லிட்டாரு, தான் வாயாலேயே வாக்குமூலம் கொடுத்து நான் தான் பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறது, இதை வந்து அரசு தரப்புல எப்படி எடுத்துட்டு போவாங்க?
கண்டிப்பா. ஏன்னா இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்க சொன்ன பகுதியை சார்ந்த கோபால சமுத்திரம் அப்படின்ற ஒரு இடத்தை சார்ந்தவர் தான் இந்த வினோத்குமார். அவர் வந்து முதல்ல சொந்தமா லாரி வச்சு தொழில் பண்ணிட்டு இருந்தாரு.
ம்.
அதுக்கப்புறம் தொழில் நஷ்டமானதுனால போட்டோகிராஃபர் ஆனாரு. அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு ஹோட்டலில் சர்வரா வேலை பார்த்துட்டு இருக்காரு, வேலை பார்த்துட்டு இருந்தவர் ஆக்சுவலி.
சரி.
ஓகே, ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து தொழில் நஷ்டம். ஓகே, இவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, நித்யா மன்னார்குடியை சார்ந்த பந்தல்குடி அப்படிங்கிற கிராமத்தில் இருந்த பர்சன் நித்யா அவர்கள் கூட வந்து திருமணம் ஆகுது. அவருக்கு அவங்க கணவருக்கு வினோத்குமார் அவர்களுக்கு 38 வயது.
ம்.
இவங்களுக்கு 3 குழந்தைகள் பிறக்கிறாங்க. 6th ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை, 3rd standard படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை, 5 வயதுடைய ஒரு ஆண் குழந்தை, 3 குழந்தைகள் இருக்காங்க.
ம்.
இந்த நிலையில தான் என்ன ஆகுது அப்படின்னா, நித்யாவுக்கு வந்துட்டு ஒரு வருடம் முன்பாக social மீடியாவில் ஒருத்தவங்க கூட இன்ட்ரோ ஆகுது.
ஓகே.
இன்ட்ரோ ஆகி அதுக்கப்புறம் அது உறவாக மாறுது அந்த இடத்துல. ஓகே, உறவாக மாறுனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி அவங்க எனக்கு எதுவுமே தேவையில்லை, யாருமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த பர்சனோட போனதாக சொல்லப்படுது அந்த இடத்துல.
ஸோ எல்லாத்தையும் விட்டுட்டு, இந்த 3 குழந்தைகளையும் விட்டுட்டு.
எல்லாத்தையும் விட்டு இன்னைக்கு நிறைய நடக்குது இல்லையா அந்த இடத்துல. இதுக்கு வந்து ஜெண்டர்லாம் கிடையாது, ரேஷியோ வேணா மாறுபடலாம். ஓகே, எல்லா இடத்துலையும் இப்போ ரேஷியோ ஒரு 10 out of 10 men பண்ணுறாங்கன்னா அதில் 2 or 3 ஒரு விமென், அந்த மாதிரி ஒரு விஷயங்களும் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்றைக்கி கோர்ட்டில் அந்த மாதிரி கேசஸும் ரெஜிஸ்டர் ஆகுது. இல்லை எத்தனையோ தந்தைகள் வந்து குழந்தை எங்ககிட்டே கொடுத்துருங்கன்னு கேட்குற கதைகளும் இந்த இடத்துல இருக்குது. ஓகே, நடக்காமல் கிடையாது, நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஓகே
ரேஷியோ குறைவாக இருக்குது இந்த இடத்துல. அப்படி இருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இவர் தொடர்ந்து இந்த விரக்தியில் மது போதைக்கு அடிமையாகிறார்.
ஓகே.
அடிமையாயிட்டு அப்பப்போ குழந்தைங்க மேலே கோவத்தை காட்டுறது, அடிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்களும் செஞ்சதாகவும் இங்கே சொல்லப்படுது. இன்னொன்று, அவருக்கு இந்த 3 குழந்தைகளையும் பார்க்கும்போது தன்னுடைய மனைவி நித்யா அவர்கள் முகம்தான் ஞாபகத்துக்கு வந்ததாகவும் வந்து இங்கே சொல்லப்பட்ட ஒரு விஷயமா தான் இருக்கு.
சொல்லப்படுது சொல்லப்படுது. ஆ.
ஓகே, இதை தாண்டி நம்ம இங்க இந்த எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையும் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவர் வந்துட்டு இதை தாண்டி நம்ம எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையும் பார்க்கும்போது அந்த ஊர்க்காரர் ஒருத்தர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு இல்லையா? அந்த 12 வயது குழந்தை, அவன் அந்த பொண்ணு தான் வந்து தாய், அவ்வளோ மெச்சூர்டு, அவ்வளோ அறிவான குழந்தை.
தாய் மாதிரி பார்த்துட்டு இருந்திருக்கா.
அந்த பொண்ணு தாயாக இருந்து தன்னுடைய தந்தையையும் ப்ளஸ் கூட பிறந்த 2 சகோதரி சகோதரனையும் அவ்வளோ அழகாக அந்த குழந்தை கவனிச்சுக்கிட்டா, அப்படி பார்த்துக்கிட்டா அந்த குழந்தை. அப்படின்னும் போதும் வெள்ளிக்கிழமை சம்பவம் நடந்த அன்னைக்கு அவர் எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு ஆசையாக பக்கோடா வாங்கிட்டு வந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. வீட்டுக்கு வந்தாலும் அந்த 2 பெண் குழந்தையும் போய் அப்பாவுக்கு தண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கடைசி 3வது குழந்தையான அந்த ஆண் குழந்தையோட கழுத்தறுத்து கொலை செஞ்சுட்டாரு அப்படின்னும், திரும்ப அந்த பெண் குழந்தைகள் அங்கே வரும்போது அவங்களையும் கழுத்தறுத்து அதே மாதிரி கொலை பண்ணியிருக்காரு.
மேம், இதில் ஒரு கேள்வி என்னன்னா வந்துட்டு இதில் தாய்க்கும் பங்கு இருக்குது, தந்தைக்கும் பங்கு இருக்குது.
கண்டிப்பா.
தாய் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணி குழந்தைங்களை விட்டுட்டே போயிட்டாங்க, அனாதையாக விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ தந்தை கூட இருந்து பார்த்துட்டு இருந்திருக்காரு. என்னை நீ இப்படி பண்ணிட்டீல, என்ன பண்ணுறேன்னு பாரு, வெளியில் குழந்தைங்களை இப்படி பண்ணிட்ட, தண்டனை யாருக்கு மேம் கொடுப்பாங்க? இப்போ வந்துட்டு குற்றம் செய்ததோட குற்றம் செய்ய தூண்டினவனுக்கு வந்து கண்டிப்பாக தண்டனை இருக்கும், தண்டனை அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் தாய் தானே, அவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுப்பாங்க?
சி, இங்க மனசாட்சிப்படி பார்த்தா தாய் காரணம். Okay, but when it comes to law and legal thing அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு அவங்களோட ஃபிசிக்கல் ப்ரெசன்ஸ் இருந்ததுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அவங்க no way relevant, I mean no way into the scene actually இல்லையா? அவங்க 6 மாதத்துக்கு முன்னாடியே போயிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம். நோவே இன்டு the சீன்னா ஃபிசிக்கல் ஃபார்மில் நான் சொல்கிறேன்.
கரெக்ட் கரெக்ட்,
மற்றபடி மனசாட்சி விஷயமா இதுக்கு வந்து ஒரு விரக்தி கொண்டு வந்தது எல்லாமே அவங்க தான். பட் அந்த விரக்தி கொலை செய்ய சொல்லுச்சா அப்படின்னு கேட்டால் இவர் எடுத்த முடிவு தானே அந்த இடத்துல.
சரி சரி மேம்,
சி, இப்போ இன்னொன்றும் இந்த இடத்துல சொல்லப்படுது, சில பேர் அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க அவங்களோட உயிரை போக்கிப்பாங்க. சில கேசஸ்ல பார்த்தோம் அப்படின்னா குழந்தைங்களையும் கொண்டுட்டு அவங்க அவங்கள மாச்சிப்பாங்க.
இருக்கு. இதே போலே 3 குழந்தைகளை கொண்டு தந்தை விஷம் குடித்து இறந்து போன கேசஸுமே இருக்கு.
அந்த மாதிரி விஷயங்களும் இருக்கு அந்த இடத்துல.
ஆமா ஆமா.
ஓகே, பட் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த கொலைகள் பண்ணிட்டு அங்கிருந்து வந்து கிளம்பி போய் மதுக்கூர் காவல் நிலையத்தில் போய் சரணம் ஆயிருக்காரு அந்த லைக் கத்தியோட அப்படின்னு சொல்லப்படுது. போய் அவர்கிட்ட அந்த விசாரணையெல்லாம் நடத்தும் போது அவர் இந்த முழு சம்பவத்தை விவரிச்சிருக்காரு. அங்கேருந்து உடனே அந்த வீட்டுக்கு விரைந்த காவல்துறையினர் தான் அந்த 3 குழந்தைகளுடைய உடல்களையும் அங்கிருந்து எடுத்து லைக் பட்டுக்கோட்டை கவர்மெண்ட் ஜிஹெச்க்கு அனுப்பியிருக்காங்க.
பாடல்.
அந்த ரத்தக்கரை இது எல்லாமே. இதை தாண்டி இப்போ நிறைய கேசஸ்ல நம்ம அந்த பார்த்துருப்போம். லைக் அந்த ஹைதராபாத் குக்கர் கேஸ் யாருமே மறந்துருக்க முடியாது இல்லையா?
ம் எப்படி மேம் மறக்க முடியும்?
ஆமாம், தூள் தூளாக்கி ஸ்டில் அதில் எந்த சாம்பிளாக இருந்தாலும் டிஎன்ஏ எதுவுமே கண்டுபிடிக்க முடியாதனால என்ன சைக்கோவா, நிஜமாவே இந்த ஆள் உண்மையே சொல்கிறாரா பொய் சொல்கிறாருன்ற அளவுக்கு எல்லாம் இருந்தது. பட் இந்த மாதிரி கேசஸ்ன்னு வரும்போது என்ன இருக்குன்னா சுற்றி இருக்க உங்க விட்னஸாக கொண்டு வரப்படுவாங்க.
ம்
அந்த ஸ்பாட்ல இருக்கக்கூடியது சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்சஸாக கணக்கிடப்படும். அதை தாண்டி சிசிடிவிஸ் இருந்தால் சிசிடிவிஸ், அதை தாண்டி அப்புறம் இன்னும் பார்த்தோன்னா தடவியல் நிபுணர்கள், கைரேகை நிபுணர்கள், இவங்க எல்லாரும் வச்சு தான் இது டிசைட் பண்ணப்படும்.
தடவியல். ஆ ஓகே
ஓகே, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் அந்த இடத்துல.
ஓகே.
சரி, இந்த தாய் இப்படி போகிறாங்கன்னா ஓகே, சி கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்களுக்காக இன்னைக்கு வாழ்கிறவங்க எத்தனையோ பேர். ஓகே, அப்படி இன்னைக்கு தான் விஷயம் ஃபினான்ஷியலாகவோ வேறு ஏதாவது ஹஸ்பண்ட் லோ ஆகும்போது லைக் வேற ஒருத்தரை தேடி போகிற ஒய்ஃப், இல்லை ஒய்ஃப் ஏதோ ஒரு விஷயத்தில் இருக்கும்போது வேற ஒருத்தவங்களை தேடி போகிற ஹஸ்பண்ட்ஸ்.
இந்த மாதிரியான விஷயங்கள். ஹஸ்பண்ட்ஸ்.
இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால ஃபைனலாக யார் வந்து இதுக்கு ஒரு பெரிய விக்டிம் ஆறா அந்த இடத்துலனா குழந்தைங்க தான்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக இப்போ யோசிச்சு பாருங்களேன், நான் ஒரு சொசைட்டி ரீதியாகவே சொல்கிறேன், அந்த கேஸில் நாளைக்கு அந்த 3 குழந்தைகளையும் இந்த சொசைட்டி சும்மா விடுமா பேசுமா?
எப்படி சும்மா விடுவாங்க?
ஓடி போனவங்களோட
பிள்ளைகள் அப்படிதான் சொல்லுவாங்க.
எல்லாரையும் நான் தப்பு சொல்ல வரல, ஒருத்தர் 2 பேர் கூட கண்டிப்பாக பேசுவாங்க, சொல்லுவாங்களா தாய் செய்த நீயும் அப்படி தான் போக போற அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பா கண்டிப்பா
தாய் செய்த தவறுக்கு அந்த குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க? அந்த குழந்தைகள் அனாதையாக விடும்போது அவங்க மனநிலைமையை நம்ம யோசிச்சு பார்க்கணும் அந்த இடத்துல.
கண்டிப்பா.
அந்த எவ்வளோ பெரிய இன்னைக்கு நம்ம கிரிமினல்ஸோட ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே அங்கே நம்ம பார்க்க வேண்டிய இடத்துல நம்ம ரொம்ப இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன வயசுல அவங்க ஃபேஸ் பண்ணுற ட்ராமா தான் அவங்கள சில பேர் கிரிமினல்ஸாகவும் உருவாக்குது அந்த இடத்துல. இப்போ ஆண் குழந்தைக்கு பெண்கள் மேலே வெறுப்பு வரலாம், இந்த மாதிரி அம்மா செய்யறதை பார்க்கும்போது.
ம் ம் ம்
பெண் குழந்தைக்கு என்னடா இது இந்த மாதிரியா அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நாளைக்கு அவங்க வாழ்க்கை இதனால பாதிக்கப்படலாம்.
ம் ம்
ஸோ தாய் தந்தை யார் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி செய்கிற ஒரு தவறுக்கு நாளைக்கு யார் இங்கே பலிகடா ஆக போகிறாங்கன்னா அது வந்து குழந்தைகள் மட்டுமே.
ம்
இந்த கேசஸ்லையும் பலிகடாகி அவங்க உயிரே போயிருக்கு. இப்போ அவர் என்ன பண்ணுவார்? காலம் முழுக்க போய் ஜெயிலில் உட்காந்தாலும் அது நரக வாழ்க்கை தானே.
கண்டிப்பா மேம், இதில் ஒரு கேள்வி இருக்கு மேம். இப்போ திடீர்னு வந்துட்டு விட்டுட்டு போன தாய் என் குழந்தைகளை வந்துட்டு இவர் கொண்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவர் மேலே சில குற்றச்சாட்டுகள் சில கேசஸ் கொடுத்தா அது எடுத்துக்கொள்ளப்படுமா?
ஆல்ரெடி இங்கே காவல்துறை தரப்புல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு இல்லையா?
ஓகே ஓகே
ஓகே, அவங்க போகும்போது அவங்க எதற்காக போனாங்க, என்ன போனாங்க, இன்னொன்று அதுதான் திரும்ப சொல்கிறேன், இந்த 6 மாத காலம் அவங்களுக்குள்ள எந்த ஒரு பேச்சுவார்த்தை, எங்கே இருக்காங்க, என்ன இருக்காங்க, எதுவுமே இல்லை இல்லையா? ஸோ ஆல்ரெடி இங்கே கேசஸ் ரெஜிஸ்டர் பண்ணுறது கண்டிப்பாக மர்டர் கேஸ் அப்படிங்கிறது அந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது இது அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இதுக்கான ஆக்ஷன்ஸ் இங்கே எடுக்கப்பட தான் போகுது இந்த இடத்துல.
ஓகே, கண்டிப்பாக. சரி, தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசுவோம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.